உலகம் முழுவதுமே உள்ள மக்களுக்கு ஐஸ்கிரீம் ஒரு பிடித்தமான உணவாக இருப்பதில் வியப்பு கிடையாது. நாவோட சுவை மொட்டுகளை சுறுசுறுப்பாக்கி உடம்பை ஜில்லிட வைக்கக்கூடிய ஐஸ்கிரீம் அதனுடைய சுவையை போன்று அதனுடைய வரலாறுமே சுவாரஸ்யமானது தான். ஐஸ்கிரீமை உருவாக்கி சுவைத்தவர்களை சீனர்கள் தான் முதலிடத்தில் இருக்கிறாங்க. பாலையும் ஐஸ் கட்டியும் பயன்படுத்தி புதிய வகை உணவை உருவாக்க சீனர்கள் பல வகையில் முயற்சி செஞ்சுருக்காங்க. கிமு 4000 ஆண்டுகளிலேயே ஐஸ் கட்டி, தேன், பால் மூன்றையுமே உறைய வைத்து அவர்கள் தித்திப்பாக அதை உண்டு மகிழ்ந்திருக்கிறாங்க என்று தான் நம்ம வரலாற்றில் பார்க்கிறோம். கிபி 7ஆம் நூற்றாண்டில் சீனர்கள் பாலை சுண்ட காய்ச்சி அதோட தேன், அரிசி மாவையும் சேர்த்து நறுமண பொருட்களையுமே அதோட கலந்து உலோக குழாய்களுக்குள்ளே அதை ஊற்றி பனிக்குள்ளே உறைய வைத்து அதை சுவைச்சிருக்காங்க. அதற்கு பால் ஐஸ்கிரீம் என்று கூட அவங்க பெயரும் வைத்திருக்கிறாங்க. புகழ்பெற்ற இத்தாலிய கடற்பயணியான மார்க்கோ போலோ வித்தியாசமான சிந்தனை கொண்டவர். அவர் எந்தெந்த நாடுகளுக்கெல்லாம் சென்றாரோ அந்த நாடுகளில் உள்ள அந்த புதிய உணவுகளுடைய செய்முறைகளையுமே அவர் நேரடியாகவே கற்றுக்கொண்டிருக்கிறார். அதனை தன் சொந்த நாட்டில் அறிமுகப்படுத்தணும் என்கிற ஆசை தான் அதற்கு காரணம். சீனாவிற்கு சென்ற அவர் அங்கு அப்போது பிரபலமாக இருந்த அந்த பால் ஐஸ்கிரீம் செய்முறையுமே கற்று தேடி இருக்கிறார். அவர் வெனிஸ் நகருக்கு திரும்பியதும் அந்த ஐஸ்கிரீமை இத்தாலியில் அறிமுகம் செய்து வைக்கிறார். இத்தாலியர்கள் அதில் கூடுதலாக சில பொருட்களை சேர்த்து சுவையொட்டி ருசித்து மகிழ்ந்திருக்கிறாங்க. உலகின் பல நாடுகளில் மெதுவாக கரைய தொடங்கிய ஐஸ்கிரீம் அமெரிக்காவில் ஐஸ்கிரீம் பார்லராக உருவெடுக்குது. 1790ஆம் ஆண்டு அமெரிக்காவோட நியூயார்க் நகரில் முதல் ஐஸ்கிரீம் பார்லர் நிறுவப்படுது. பிறகு 1851ஆம் ஆண்டு உலகின் முதல் பிரம்மாண்டமான ஐஸ்கிரீம் தொழிற்சாலை அமெரிக்காவில் பென்சில்வேனியாவில் தொடங்கப்படுது. அமெரிக்கா முழுக்க ஐஸ்கிரீமை பிரபலப்படுத்தியவர் அந்த நாட்டோட மூன்றாவது அதிபராக தேர்ந்தெடுக்கப்பட்ட தாமஸ் ஜெபர்சன். பிரான்ஸ்லேருந்து ஒரு செப்பை அழைத்து வந்து தன்னோட வெள்ளை மாளிகையிலே தங்க வச்சு அவரிடமிருந்து ஐஸ்கிரீம் தயாரிக்க அவர் கற்றுக்கொள்கிறார். அவர் மூலியமாகத்தான் வெள்ளை மாளிகையில் இருந்து ஐஸ்கிரீம் அமெரிக்கா முழுவதுமே அறிமுகமாகியிருக்கு. அன்றிலிருந்து இன்று வரைக்குமே அமெரிக்க அதிபர்கள் எல்லோருமே ஐஸ்கிரீம் பிரியர்களாக தான் இருந்திருக்கிறாங்க. இன்று உலகம் முழுவதுமே ஐஸ்கிரீம் சாப்பிடாத மக்களே இல்லை என்று தான் சொல்ல முடியும். ஐஸ்கிரீம் மக்களுடைய வாழ்வில் சில நேரங்களில் மிக இன்றியமையாத ஒரு உணவுப் பொருளாக மாறிவிட்டது என்று நம்ம சொல்லலாம்.